அத்தியாயம் ஐநூற்று முப்பது. நிலவற்ற காற்று மிகுந்த இரவு பாகம் இரண்டு. பெரிய பெரிய பகுதிகளில் இரட்டை வாள் பேய்கள் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. அவற்றின் தலைகளுக்கு மேலே உருவமற்ற நிழல்கள் மறைந்து கொண்டிருந்தன என்பது அவற்றுக்கு தெரியவே இல்லை. ஷெங்யூவுக்கு இப்போது லாங் ஹாவோசென் என்ன செய்கிறான் என்று கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. முதலில் அவர் லாங் ஹாவோசெனையும் கையேரையும் இந்த நடவடிக்கையின் போது பின்தொடர திட்டமிட்டிருந்தார். ஆனால் அவன் தொடங்கியவுடன் அவனும் கையேரும் தனியாக பிரிந்து சென்றுவிட்டனர். இந்த நடவடிக்கையின் தலைவராக ஷெங் யூவால் அவர்களை பின்தொடர முடியவில்லை. அசாசின் கோயிலின் அனைத்து வீரர்களுக்கும் அவர் பொறுப்பாக இருக்க வேண்டியிருந்தது. வேறு வழியின்றி மற்ற அசாசின்களுடன் சேர்ந்து பேய்களின் முகாமுக்குள் பரவி நுழைந்தார். நைட் கோயில் பேய்களின் முகாம்களை தாக்கியபோது போலவே பேய்கள் இதற்கு தயாராக இல்லை. ஏழு பேய் கடவுள் தூண்கள் தங்கள் ஆற்றலை இழந்து கொண்டிருந்தாலும் அவற்றுக்கு இன்னும் சிறந்த உளவு திறன் இருந்தது. மேலும் வெளிப்புறத்தில் இரட்டை வாள் பேய்கள் குவிந்திருந்ததால் திடீர் தாக்குதல் கண்டறியப்படாமல் இருக்க வழியில்லை என நினைத்தனர். அவர்கள் கண்ணில் மனிதர்கள் கோழைகள். இந்த மனித வீரர்கள் எளிதில் தைரியமான நகர்வை செய்ய மாட்டார்கள். பேய் கடவுள் தூண்கள் அருகில் இருந்ததால் இந்த கொடுங்கோலர்களின் வலிமை ஐம்பது சதவீதத்திற்கு மேல் உயர்ந்திருந்தது. இரட்டை வாள் பேய்களை தாண்டிய பிறகு அவர்கள் சிதறிய நிலையில் இருந்த கீழ்மட்ட பேய்களையும் டிமானிக் ஓநாய்களையும் சந்தித்தனர். இந்த வேகத்தில் பேய்களின் முகாமின் மையத்தை அவர்கள் இன்னும் மறைந்திருக்கும் நிலையில் அடைவார்கள் என்று ஷெங்யூ நம்பினார். இந்த பேய் முகாமில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் முகாமிட்டிருந்தனர். பெரும்பாலும் அவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபது லட்சத்தை நெருங்கியது. எனவே முகாமின் அளவு பெரிய படையில் ஒரு சிறு பகுதிக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. தாக்குதல் நடந்தபோது அசாசின்கள் அனைவரும் பரவி ஒரே இலக்கை தவறாக தாக்குவதற்கு பயப்படவில்லை. இந்த முகாமில் இருபதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு இனங்கள் இருந்தன. அவை அனைத்தும் நீண்ட நேரமாக உறக்கத்தில் இருந்தன. வானத்தில் சில அலைகள் தோன்றின. அங்கு ஷெங் யூவின் உருவமற்ற உருவம் நகர்ந்தது. இப்போது அவரது மிகச் சிறந்த திறமை வெளிப்பட்டது. முற்றிலும் உருவமற்றவராக பயணிப்பது ஒன்பதாம் நிலை வீரர்கள் அனைவராலும் செய்யக்கூடியது இல்லை. ஷெங்யூ முகாமின் நிலைமையை கவனித்தார். இருபது இனங்களைச் சேர்ந்த பேய்கள் உறங்கிக் கொண்டிருந்தன. இந்த முகாம் உறங்குவோருக்கு பரவுவதற்கு போதுமான அளவு பெரியதாக இருந்தது. ஒரு அசாசினுக்கு நடவடிக்கையின் போது மிகுந்த எச்சரிக்கை அவசியம். எதிரி மிகவும் பலவீனமாக இருந்தாலும் கூட. தாக்குதல் நடந்தால் உருவமற்ற திறன் உடனடியாக மறையும். எனவே ஆறாம் நிலை எதிரிகளை ஒரு சத்தமும் இல்லாமல் அழிப்பது எளிதான காரியமல்ல. இந்த முகாமின் இந்த பகுதியில் டிமானிக் ஓநாய்கள் கூடியிருந்தன. ஆனால் இவை சாதாரண ஓநாய்களை விட உயரமாகவும் கருமையான தங்க மயிர்களை கொண்டவையாகவும் இருந்தன. இவை ஆறாம் மற்றும் ஏழாம் நிலைகளுக்கு இடையே வலிமை கொண்ட தளபதி வகுப்பு டிமானிக் ஓநாய்களாக இருந்தன.
சிறிது நேரம் யோசித்த பிறகு ஷெங் யூவின் உருவம் பளிச்சென்று நகர்ந்து வெளிப்புறத்தில் இருந்த டிமானிக் ஓநாயின் அருகில் தோன்றியது. ஒவ்வொரு வகை பேய்களின் பண்புகளைப் பற்றிய அவரது அறிவு மிகவும் ஆழமானது, எனவே அவற்றின் மோப்ப உணர்வு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். இதனால் அவர் தனது வாசனை எந்த வகையிலும் வெளியேறாமல் மிகவும் கவனமாக இருந்தார். இல்லையெனில் கனவுலகில் இருந்தாலும் ஆறாம் அல்லது ஏழாம் நிலை டிமானிக் ஓநாய்கள் அவரது இருப்பை கண்டுபிடித்திருக்கும். ஒரு மெல்லிய கருப்பு ஒளி பளிச்சிட்டு வெளிப்புறத்தில் இருந்த டிமானிக் ஓநாய் சற்று நடுங்கியது, பின்னர் மூச்சு நின்றுவிட்டது. ஷெங்யூவின் தாக்குதல் நிலையானது, துல்லியமானது மற்றும் கடுமையானது. அது அதன் கழுத்தில் உள்ள மைய நரம்பை நோக்கி முழு மூளையையும் துளைத்தது. இப்படியான ஒரு காயம் உடனடி மரணத்திற்கு போதுமானது. இந்த டிமானிக் ஓநாய் சத்தம் போடுவதை தவிர்க்க அவரது கத்தி அதன் பின்புறத்தில் துளைக்கும்போது அவரது ஆன்மீக ஆற்றல் உடனடியாக பரவி அதை ஒரு விரைப்பு நிலைக்கு முடக்கியது. இந்த முழு செயல்முறை எளிமையாகத் தோன்றலாம், ஆனால் அது நடந்தபோது ஷெங்யூவின் கத்தியில் உள்ள ஆன்மீக ஆற்றல் மூன்று மாற்றங்களைச் சந்தித்தது. இது அசாசின்களுக்கு மூன்று மாற்ற வாள் என்று அறியப்படுகிறது. தாக்குதலை தொடங்கியவுடன் ஷெங் யூவின் உருவம் மீண்டும் தோன்றியது. ஆனால் அவர் இருளின் ஒரு பகுதியைப் போல இருந்தார், முற்றிலும் வாசனையற்றவர். ஓநாய்களின் கண்களால் கூட அவரை இருளில் பிரித்தறிய முடியாது. கத்தி மெதுவாக விலக்கப்பட்டு ஒரு துளி ரத்தம் கூட வெளியேறவில்லை. உயர்நிலை அசாசின்களால் பயன்படுத்தப்படும் கிட்டத்தட்ட அனைத்து ஆயுதங்களிலும் ஆஷஸ் என்ற விஷம் பூசப்பட்டிருக்கும். இது ஒரு கொடிய விஷமல்ல, ஆனால் எதிரியின் காயத்தை உடனடியாக மூடிவிடும். இது மிகவும் சக்திவாய்ந்த எரியும் விஷமாக இருப்பதால் தோலுடன் தொடர்பு கொண்டால் உடனடியாக தீவிரமான எரிச்சலை உருவாக்கும். ஷெங்யூவின் முந்தைய தாக்குதல் எதிரியின் காயத்தை முழுமையாக எரித்துவிட்டது, இதனால் இரத்தம் வெளியேறவில்லை. இது அவரது படுகொலையை மறைப்பதற்காகவே செய்யப்பட்டது. இரத்த ஓட்டம் முற்றிலும் நிறுத்தப்பட்டு குறைந்தது ஒரு மணி நேரத்திற்கு இந்த டிமானிக் ஓநாய் அதன் ஏழு துளைகளில் இருந்து இரத்தம் கொட்டாது. அசாசின் கோயில் படுகொலை ஆராய்ச்சியில் கவனம் செலுத்தியது மற்றும் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மரபு எளிமையாக இருக்க வழியில்லை. ஒரு தாக்குதல் வெற்றிகரமாக முடிந்த பிறகு ஷெங் யூ அங்கு நிற்கவில்லை. அதே முறையை பயன்படுத்தி இந்த முகாமின் இந்த பகுதியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த எட்டு டிமானிக் ஓநாய்களையும் விரைவாக அழித்தார். இந்த நேரத்தில் அவர் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. ஒரு டிமானிக் ஓநாய் முனகியபடி எழுந்து முகாமை விட்டு வெளியேறுவதற்கு தயாரானது. இது சிறுநீர் கழிக்கும் ஆசையா? ஷெங்யூவின் முகம் உடனடியாக விசித்திரமாக மாறியது. இந்த உயர்நிலை டிமானிக் ஓநாய்களுக்கு மிகவும் கூர்மையான உணர்வுகள் உள்ளன. ஒருவேளை உறக்கத்தில் நடந்த நிகழ்வுகள் அதன் கண்களுக்கு தெளிவாக தெரியவில்லை, ஆனால் அது உண்மையில் சிறுநீர் கழிக்கச் சென்றால் காற்று வீசுவது அதை எழுப்பி பின்னர் ஏதோ தவறு நடந்தது என்பது தெரியாமல் இருக்க வழியில்லை.
குறைந்தபட்சம் அதன் தோழர்களின் மூச்சு இல்லாதது கவனிக்கப்படாமல் போகாது. ஆனால் ஷெங்யூ முன்னெச்சரிக்கையாக செயல்படவில்லை. வெளியேறிய டிமானிக் ஓநாயை பார்த்து, அவர் மீதமுள்ள மூன்று உறங்கிக் கொண்டிருந்த டிமானிக் ஓநாய்களை அழித்து, மீண்டும் இருளில் மறைந்தார். சிறிது நேரத்திற்குப் பிறகு, முன்னர் வெளியேறிய டிமானிக் ஓநாய் திரும்பி வந்தது. எதிர்பார்த்தபடி, அதன் கண்கள் மிகவும் கூர்மையாக இருந்தன மற்றும் அது தனது படுக்கைக்கு திரும்பும்போது, திடீரென ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்து, தன் தோழர்களின் திசையை நோக்கியது. ஆனால் அப்போது, ஒரு ஒளிரும் உணர்வு அதன் மூளையில் பரவியது மற்றும் அதன் முழு உணர்வும் கருமையாக மாறியது. ஷெங்யூவின் கண்கள் மின்னின மற்றும் ஒரு கருப்பு ஒளியின் பளிச்சில், அவர் இந்த பன்னிரண்டு டிமானிக் ஓநாய் தளபதிகளின் உடல்களை ஒளிவேகத்தில் மீட்டார். இது அவர்களின் மரண செய்தி வெளியேறாமல் தடுப்பதற்காக மட்டுமல்ல, அவர்களின் உயர்நிலை மந்திர படிகங்களுக்காகவும் ஆகும். இவை மந்திர பீரங்கிகளால் நேரடியாக பயன்படுத்தப்படலாம். எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயின் மந்திர பீரங்கிகள் ஒரு வருடமாக பயன்படுத்தப்படவில்லை. இவற்றில் பலவற்றை மீண்டும் செயல்படுத்த முடிந்தால், இந்த மோசமான டிமானிக் வீரர்களைக் கண்டு என்ன பயம்? இதே படுகொலை முகாமின் எல்லா பகுதிகளிலும் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு அசாசினும் தனது சொந்த படுகொலை முறைகளை பயன்படுத்தினார். ஆனால் விதிவிலக்கின்றி அனைவரும் பிடிபடாமல் இருந்தனர். கையரை அழைத்து கொண்டு லாங் ஹாவோசென் முகாமின் ஆழமான பகுதிக்குள் நுழையவில்லை. ஆனால் முகாமின் வெளிப்புறத்தில் ஊடுருவினான். அவன் கையரை எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடுத்துவதற்கு கூட சிறிதளவு எண்ணமும் காட்டவில்லை. முகாமினுள் நடக்கும் நகர்வுகளை அமைதியாக கவனித்தான். அவனும் கையேறும் இருந்த இடம் இரட்டை வாள் பேய்களும் மற்ற கீழ்மட்ட மிருகங்களும் இருந்த முகாமின் பகுதியைச் சுற்றியிருந்தது. அவர்களின் பயிற்சியை பொறுத்தவரை அங்கு சத்தமின்றி நிற்பது எந்த சவாலும் இல்லை. லாங் ஹாவோசெனின் செயலற்ற தன்மைக்கு காரணம் என்னவென்று கையருக்கு குழப்பமாக இருந்தாலும் அவள் விரிவாக கேட்கவில்லை, அவனை நம்பினாள். இது அவர்களுக்கிடையேயான உறவு காரணமாக இல்லை, ஆனால் தோழர்களாக, போரில் தோழர்களாக இருக்கும் நம்பிக்கை. ஹாவோசென் தலைமையிலான அறுபத்து நான்காவது தளபதி நிலை டிமான் ஹண்ட் படை பெரிய சாதனைகளைச் செய்திருந்தது மற்றும் அவர்களின் தொடர்ச்சியான கூட்டு நடவடிக்கைகளுக்குப் பிறகு ஒவ்வொரு உறுப்பினரும் அவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டிருந்தனர். கையருக்கு நினைவாம்சம் ஏற்பட்ட பிறகும் இது பொருந்தியது. அவன் இப்படி அமைதியாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். மெதுவாக சுற்றுப்புறத்தை ஆராய்ந்து லாங் ஹாவோசென் தனது மன ஆற்றலை மிகவும் பரவலாக விரிவாக்கினான். சில பேய் கடவுள் தூண்களின் செல்வாக்கு பகுதியைத் தவிர அவன் அதை முடிந்தவரை தொலைவுக்கு பரப்ப முயன்றான். அவன் படிப்படியாக பிரமிப்பில் ஆழ்ந்தான். அவனது உணர்வுகளில் இந்த நடவடிக்கையில் பங்கேற்ற எந்த அசாசினும் தோன்றவில்லை. வேறு வார்த்தைகளில் சொன்னால் அவனது மன ஆற்றலால் அவர்களின் இருப்பிடத்தை உணர முடியவில்லை. இராணுவ முகாம் மிகவும் பெரிய பரப்பளவை உள்ளடக்கியிருந்தாலும் லாங் ஹாவோசெனின் மன ஆற்றல் மிகவும் கணிசமானது. எனவே அவனது கண்டறியும் வீச்சில் குறைந்தபட்சம் சில அசாசின்கள் தங்கள் கடமையை செய்து கொண்டிருக்க வேண்டும்.
அவன் ஒருவரையும் கண்டறியவில்லை என்பது அவர்களின் திறமைக்கு போதுமான ஆதாரமாக இருந்தது. லாங் ஹாவோசென் சிறிதளவு கவலைப்படவில்லை. நேரம் செல்லச் செல்ல அசாசின்களின் சாதனைகள் மேலும் வளர்ந்தன. இது மிகவும் நல்ல விஷயம். நிலைமை இப்படியே சிறிது நேரம் நீடித்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அசாசின்களின் வலிமையை பொறுத்தவரை ஒவ்வொரு நிமிடமும் முகாமின் ஒரு பிரிவை அவர்கள் அழித்தாலும் இது ஒரு நிமிடத்திற்கு நூற்றுக்கணக்கான பேய்களின் மரணத்தை குறிக்கும். தொடர்ந்து செய்யுங்கள். லாங் ஹாவோசென் உள்ளுக்குள் அவர்களுக்கு உற்சாகமளித்தான். ஆனால் அவர்களின் நடவடிக்கையில் சேர எந்த எண்ணமும் காட்டவில்லை, கையறையும் பங்கேற்க விடவில்லை. அவன் அவ்வப்போது தலையை உயர்த்தி தொலைவில் உள்ள பேய் கடவுள் தூண்களின் திசையை பார்த்தான். அவற்றின் மங்கலான கருப்பு நிறம் மின்னியது. நிமிடங்கள், வினாடிகள் என நேரம் கடந்து சென்றது. பேய்கள் முற்றிலும் அறியாமல் முழு முகாமிலும் ஒரு படுகொலை நடந்து கொண்டிருந்தது. ஒரு முகாமிற்கு அடுத்த முகாமாக மூச்சு சத்தங்கள் குறைந்தன மற்றும் உருவமற்ற உருவங்கள் வெளிப்பட்டு மேலும் ஆழமாக உள்ளே சென்றன. ஒரு கண் மூடி திறப்பதற்குள் பத்து நிமிடங்களுக்கு மேல் கடந்துவிட்டன. லாங் ஹாவோசெனின் கைகள் நீண்ட நேரமாக இறுக்கமாக மூடியிருந்தன. அவன் தெளிவாக மிகுந்த உற்சாகத்தில் இருந்தான். பத்து நிமிடங்களில் மட்டும் அவர்களின் நடவடிக்கையால் செய்யப்பட்ட பங்களிப்பு ஏற்கனவே மிகவும் பெரியதாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களின் இலக்குகள் சாதாரண பேய்கள் இல்லை. இந்த நேரத்தில் ஏழு பேய் கடவுள் தூண்களில் மையமானது பிரகாசமாக ஒளிர்ந்தது. பின்னர் மற்ற ஆறு பேய் கடவுள் தூண்களும் பிரகாசமாக ஒளிர்ந்தன.